Hi, hello, welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் என் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுமையான மருத்துவ சம்மந்தமான பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து அடையும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது இப்போ உயர் சர்க்கரை டயபெட்டிக் எனக்கு அதிகமாகிடுச்சு, சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்லாமா அதை சாப்பிட்லாமா, சர்க்கரை நோய்க்கு என்ன சாப்பிட்டா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. இப்போது உயர் சர்க்கரையை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுற நாம லோ சுகரை வந்து கண்டுக்கிறதே இல்லை. உயர் சர்க்கரை எந்த அளவுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து சர்க்கரை அளவு அதிகமானால் எந்த அளவுக்கு பாதிப்பு வருமோ அதை விட மோசமான பாதிப்பு வந்து சர்க்கரை அளவு வந்து கம்மியானாலும் வரும். இந்த லோ சுகர் யாருமே நம்ம லோ சுகரை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதே இல்லை. ஆக சுகர் வந்து கம்மியாயிடுச்சுன்னா சந்தோஷப்படுறோம், ஆனால் வந்து அளவுக்கு கம்மியாகிறப்போ நம்ம உயிருக்கே ஆபத்து ஒரு நிலை வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரில. அதாவது சர்க்கரை அதிகமானால் கூட வந்து அவ்வளோ உயிருக்கு ஆபத்தான நிலைமை வர்றதை விட சர்க்கரை கம்மியாகிறப்போ உயிருக்கு ஆபத்து வந்து உடனடியாக வந்துடும். ஏன்னா இதய செயலிழப்புகள், கிட்னி ஃபெயிலியரு, மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் ஸ்டாப் ஆகி மூளை பாதிப்படைகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கோமா போகிற அளவுக்கு வர்றது வந்து லோ சுகர் தான் வரும். இந்த லோ சுகர் எதனால் வரும் இன்றைக்கி பார்ப்போம். அதாவது வீட்டுக்கு ஒருத்தவங்க இன்றைக்கி சர்க்கரை நோயாளிகள் வந்து வந்துட்டாங்க. இப்போ சர்க்கரை நோயாளிகள் வந்து சர்க்கரை வந்துச்சுன்னா அதை சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், நான் வாக்கிங் போகிறேன், அந்த மாதிரி ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் வந்து ரொம்ப சர்க்கரை வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. சர்க்கரை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டயட் ஃபாலோ பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. முன்னாடி சர்க்கரைங்கிறது ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை வருது. என் கிளினிக்கில் ஒரு பாப்பா வந்தால் அவளுக்கு ஒரு 15 வயசு இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்போ அதிகமாக தலை வலிக்குது, எப்போ பார்த்தாலும் தலை வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, கால் நரம்பெலாம் பிடிச்சி இழுக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட்டோடு வந்தால் சுத்தமாக சோர்வாக இருக்குது, எனக்கு படிக்கிறது எதுவுமே மனசில் பதிய மாட்டுது, எப்படி படித்தாலும் மறந்துடுது, இதுக்கு முன்னாடி நான் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன், இப்போ வர வர பார்த்தீங்கன்னா எனக்கு படிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஏன் படிக்கலைன்னு கேட்டால் ரொம்ப கோவப்படுறா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. சாப்பிடவே மாட்றா, ஒழுங்காக சாப்பிடவே மாட்றா, ஆனால் பசிக்குது பசிக்குதுங்கிறா, ஆனால் சாப்பிடவே மாட்றா, கால்லாம் எரியுதுன்னு சொல்கிறா. நாங்கள் போய் கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், தலைவலிக்குதுன்னு சொல்கிறதுனால கண்ணில் ப்ராப்ளம் இருக்கும், கண் டாக்டரை பார்த்தோம். அப்படி பார்த்த பிறகு வந்து கண்ணு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சத்து குறைபாடாக இருக்குன்னு சத்து டானிக்லாம் எழுதி கொடுத்தாங்க. நான் கண்டினியூஸாக கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் பேரிச்சம்பழம் கொடுக்குறேன், இன்னும் நிறையா பழங்கள்லாம் வாங்கி கொடுக்குறேன். பாப்பாவுக்கு வந்து எதுவுமே சரியாகலை, ரொம்ப வர வர ஆள் வந்து இழைச்சிட்டே போகிறா, பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் எல்லா டெஸ்ட்டும் வாங்கி பார்த்தேன், எல்லாம் அவளுக்கு வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. ஹீமோக்ளோபின் கூட 10க்கு மேலே தான் இருந்துச்சு, எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. நான் அவளை செக் பண்ணி பார்த்துட்டு ஃபேஸ் எல்லாம் பேலாக இருந்துச்சு. என்ன பாப்பா அப்படின்னு கேட்டேன். எனக்கு தலைவலி தான் தாங்க முடியல மேடம், எனக்கு சுத்தமாக படிக்க முடியல, கோவம் அளவுக்கு அதிகமாக வருது, அது மாதிரி தூக்கமே வரமாட்டுது அப்படின்னா. 15 வயசில் உனக்கு தூக்கம் வரலையாப்பா அப்படின்னு கேட்டப்ப, ஆமாம் மேடம் எனக்கு தூக்கமே வரல அப்படின்னா.
நம்ம என்னன்னு பார்க்குறப்போ எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுன்னா, யூரின் போகிற இடத்துல வந்து எனக்கு அரிப்பு இருக்குது, அப்பப்போ அரிப்பு வருது அப்படின்னு சொன்னா, வெஜைனல் இச்சிங் இருக்குது அப்படின்னு சொன்னான். சரி சுகர் பார்த்தீங்களான்னு கேட்டேன். அவங்க சிரிச்சுட்டு, இவளுக்கு ஏன் மேடம் சுகரு, எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சுகர் கிடையாது, இவளுக்கு எதுக்கு சுகர் ஏன் பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா சுகர் பார்த்துட்டு வாங்க, கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சுகர் மாதிரி இருக்குது, இப்போ யாருக்கு வேணாலும் வரலான்னா. பாப்பா சுகர் பார்த்துட்டு வந்தால் 518 இருந்துச்சு. அதாவது ரேண்டமாக சுகர் பார்த்தப்போ பாப்பாவுக்கு 518 இருந்தது. நம்பவே முடியல. திருப்பி ரீசெக் பண்ணி பார்க்குறப்பவும் வீனஸ் பிளட்டில் பார்க்குறப்போ அவங்களுக்கு 500 சம்திங் இருந்துச்சு. அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. பாப்பாவுக்கு வந்து பயம், சுகர் வந்துச்சுன்னா ஏதாவது ஆயிருமா, உயிருக்கு ஆபத்து வந்துருமான்னு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பயம், அதை விட பயம். பார்த்தீங்கன்னா இப்போ எந்த வயசில் வேணாலும் சர்க்கரைங்கிறது என்ன காரணத்தினால வருது, எப்படி வருதுன்னே சொல்ல முடியல. அந்த பாப்பாவுக்கும் சர்க்கரை இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் செக் பண்ணி அவளுக்கு மெடிசன்லாம் கொடுத்து, பயப்பட வேண்டாம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், டயட்டெல்லாம் சொல்லி ரொம்ப ஸ்வீட் உள்ள பழங்கள்லாம் கொடுக்க வேண்டாம், அரிசி சாதம்லாம் கொடுக்க வேண்டாம், சாப்பிட்ட உடனே படுக்க வேணாம், கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுப்பா அப்படின்லாம் சொல்லிவிட்டு நான் மெடிசன் கொடுத்து அனுப்புனேன். பாப்பா போயிட்டா. நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எந்த வயசில் வேணாலும் சர்க்கரை நோயாளிகள்லாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம சர்க்கரையில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இப்போ ஏன் வந்து லோ சுகர் வருதுன்னா, இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்க என்னென்னா மெடிசன் நம்ம நிறைய இன்டேக் எடுத்துக்கிறது. அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சரியான முறையில் சாப்பிடாம இருக்கிறது. லோ சுகர் ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினோட அளவு வந்து அதிகமாக இன்சுலின் இன்ஜெக்ஷன்லாம் போட்ட பிறகு அந்த இன்சுலின் இன்ஜெக்ஷனுக்கு தகுந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்காமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு அளவுக்கு மீறி சக்திக்கு மீறி வந்து அவங்க எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறது. இளைஞர்களாக இருக்கட்டும், இளைஞர்களுக்கு டயபெட்டி இருக்குன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இளைஞர்கள் இப்போ வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை வந்து லோ சுகர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ சிறியவங்க பெரியவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு லோ சுகர் போயிடும். அப்போ வந்து அவங்க மாத்திரைகள் எந்த அளவுக்கு கவனமாக எடுத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஃபுட்டு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற அந்த உணவுப் பொருள்கள் தான் நம்ம வந்து உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ், அதாவது சர்க்கரையை கொடுக்குது. அந்த குளுக்கோஸ் தான் நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. அப்போ அந்த ஆற்றல் சரிவர நமக்கு இயங்கலைன்னா செல்களுக்கு தேவையான அளவு வந்து ரத்த சர்க்கரையோட அளவு வந்து ரொம்ப கம்மியாகுது அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமைகள் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது சர்க்கரை நோயாளிகளை பொறுத்து இது இருக்குது. இப்போ சர்க்கரை அல்லாதவங்களுக்கும் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, சர்க்கரை அல்லாதவங்களுக்கு லோ சுகர் வருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வரும். யார் யாருக்கெல்லாம் வரணும்னா அதிகப்படியான வந்து மது பழக்கம் உள்ளவர்கள். இப்போ மது பழக்கம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அவங்களோட கல்லீரல் வந்து செயல்பாடை வந்து கொஞ்சம் சிரமப்படும். இப்படி கல்லீரல்லேருந்து வந்து குளுக்கோகான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு செக்ரீட் ஆகும். அந்த ஹார்மோன் என்ன பண்ணும்னா இந்த ரத்த சர்க்கரை அளவை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து கல்லீரல் செயல்படாமல் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த குளுக்கோகான் ஹார்மோன் வந்து இந்த வந்து சர்க்கரையோட வந்து சரியான சமநிலையை வந்து சீர் பண்ணாமல் இருக்கிறதுனால அதிகமாக மது எடுத்துக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு கம்மியாயிடும். அப்புறம் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெப்படைட்டிஸ் அப்படின்னா என்னன்னா கல்லீரலை பாதிக்கக்கூடிய ஒரு விதமான அழற்சி நோய், ஒரு இன்ஃப்ளமேட்டரி டிஸார்டர். அதாவது கல்லீரலில் வந்து பாதிப்பு வரும், லிவர் வந்து பாதிக்கப்படும்.
அப்போ வந்து லிவர் என்ன ஆகும்னா அதனோட வேலையை வந்து சரிவர செய்ய முடியாது. இப்போ லிவர் தான் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற அந்த சர்க்கரையோட அளவை உறிஞ்சிக்கிறதுக்கு உதவுது. அப்படி கல்லீரல் வந்து பாதிக்கப்படுறப்போ, ஒரு இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்படுறப்போ பார்த்தீங்கன்னா லோ சுகர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த மஞ்சள் காமாலை உள்ளவங்களுக்குலாம் வந்து லோ சுகர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மலேரியா, நிமோனியா அந்த மாதிரி நோய்க்கெல்லாம் மெடிசன் எடுத்துக்கிறவங்களுக்கு லோ சுகர் டக்குன்னு வந்துடும். அது இல்லாமல் சில வகையான ட்ரக்ஸ் எடுத்துக்கிறவங்க, ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறவங்க, இல்லை வந்து மனசு ஸ்ட்ரெஸ் சம்மந்தமான மெடிசன் எடுத்துக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒழுங்காக சாப்பிடாம அவங்க மெடிசன் மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால ரத்த சர்க்கரையோட அளவு வந்து கம்மியாகி அவங்க திடீர்னு லோ சுகர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பசியின்மையினால், அதாவது பசிக்காத சில பேருக்கு எந்த சாப்பாட்டை பார்த்தாலும் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு சாப்பிட பிடிக்கல சாப்பிட பிடிக்கலன்னு. அதுதான் நான் சொல்கிறேன்ல, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நமக்கு உடம்புக்கு தேவையான ஆற்றலை தருது. அப்படி ஆற்றலை கொடுக்கறது வந்து குளுக்கோஸ். இப்போ குளுக்கோஸ் நம்ம உடம்புக்கு போதுமான அளவு வந்து கிடைக்கல, ஒழுங்காக சாப்பிடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லோ சுகர் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த லோ சுகர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, பசிக்கலன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துகிட்டு அதோட விட்டுருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து வெயிட் லாஸ், குழந்தைங்களுக்கு வெயிட் லாஸ் வரும், மயக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க, டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சுகர் இருக்கிறதுக்குரிய அறிகுறிகளாக கூட இருக்கலாம். நம்ம அதை கவனமாக பார்த்துக்கணும். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவங்க, இப்போ கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, டயட் மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்களால தண்ணி சரி வர குடிக்க முடியாது. இப்போ சாப்பாடுமே அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்டடாக சாப்பிட்றதுனால அவங்களுக்கு திடீர்னு வந்து லோ சுகர் பிரச்சனைகள் வந்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கணைய கட்டிகள், பேங்க்ரியாஸில் ஏதாவது சிஸ்டோ இல்லை கட்டியோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னா திடீர்னு வந்து இன்சுலினோட செக்ரீஷனை வந்து அதிகப்படுத்தி விடும். அந்த கட்டிகள் வந்து இன்சுலினோட செக்ரீஷன் அதிகப்படுத்துறதுனால இந்த இன்சுலின் என்ன ஆகும்னா பிளட்ல இருக்கிற நம்மளோட ரத்த குளுக்கோஸ் அளவை வந்து டக்குன்னு நிறைய உறிஞ்சிக்கும். அதனாலேயே நம்மளுக்கு வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து திடீர்னு கம்மியாகும். பசி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இந்த வீடியோவை பார்த்தாவது பயந்து லோ சுகர் வந்துச்சுன்னா ஹை சுகரோட ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இப்போது நார்மலான ஒரு அளவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெறும் வயிற்றுல நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்போ 70 மில்லிகிராம்ஸ், 70க்கு கம்மியாகிறப்போ என்ன ஆகும்னா லோ சுகர், அது வந்து லெவல் 1 அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் லெவல் 2 அப்படின்னு பார்த்தோம்னா லெவல் 2ல் வந்து 54 மில்லிகிராம்ஸுக்கு கீழே போகிறப்ப என்ன ஆகும்னா ரத்த சர்க்கரை அளவு குறையிறப்ப என்ன ஆகும்னா அது வந்து உயிருக்கே ஆபத்தான நிலைமை கூட வரும். நினைவாற்றல் குறைபாடு வரும், மயக்கம் வரும், கோமா ஸ்டேஜுக்கு போவாங்க, தலை சுற்றல் வரும், வாந்தி வரும். அப்போ வந்து ஒரு ஒரு வீட்லேயும் வந்து சர்க்கரை நோயாளிகள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம வந்து ஒரு குளுக்கோமீட்டர் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். நமக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறிகள், அதாவது அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு படபடப்பு இருக்கும், ஒரு நடுக்கம் இருக்கும், ஒரு குளிர் இருக்கும், ஒரு பசியின்மை இருக்கும், ஒரு இரிட்டபிலிட்டி இருக்கும், இல்லை அகோர பசி இருக்கும், ரொம்ப பசிக்கும், கால் நரம்புகள்லாம் எரியும், தலை சுற்றல் இருக்கும், குமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும், நம்ம நினைவாற்றல் வந்து கம்மியாக இருக்கும், ஒரே குழப்பமாக இருக்கும், உறக்கமின்மை இருக்கும், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவை நம்ம வந்து அடிக்கடி ஒரு சீரான இன்டர்வல்ஸில், அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குளுக்கோமீட்டருங்கிறது கம்மியான செலவாகிறது தான். ஒரு 1000 ரூபாக்குள்ளார அந்த மிஷின் வாங்கிடலாம் எல்லாருமே. அதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா டக்குன்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக நம்ம அதை வாங்கிக்கிட்டோம்னா டக்குன்னு செக் பண்ணி பார்த்து நமக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ 70க்கும் ரத்த சர்க்கரை அளவு கம்மியாகிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்தியா பண்ண வேண்டியது என்னன்னா இந்த 15-15 அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விதிமுறையை நம்ம பின்படுத்தணும். அது என்ன 15-15 அந்த விதிமுறை அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ லோ சுகர் வருது, அவங்களுக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்குன்னா ஒரு 15 கிராம் உடனடியாக கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கணும். இப்போ கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கல அப்படின்னா குளுக்கோஸ் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக வந்து இந்த சுகர் பேஷண்ட்டு அந்த மாதிரியான வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு குளுக்கோஸ் பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க மெடிசன் எடுத்துகிட்டு டக்குன்னு லோ சுகர் ஆகுதுன்னா ஒரு 15 கிராம் ஒரு கொஞ்சம் தண்ணியில், ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம கலந்து குடிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம சுகர் லெவல் பார்க்கணும். அப்போ சுகர் லெவல் வந்து நார்மலுக்கு வருதா அப்படின்னு பார்க்கணும். அந்த 70 வருதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி வரலை அப்படிங்கிறப்போ திருப்பியும் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு வந்து நம்ம வந்து ஒரு 15 கிராம் எடுத்துக்கிறது. அதாவது 15 கிராம் அளவுக்கு எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அதான் அந்த 15-15, அந்த 15 கிராம் நம்ம வந்து கார்போஹைட்ரேட்ஸ் அந்த குளுக்கோஸ் எடுத்துக்கிட்டு 15 நிமிஷம் கழிச்சு பண்ணுறது தான் அந்த 15-15 விதிமுறை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட். அதனால் அவசியமாக நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து ஒரு குளுக்கோமீட்டர் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இப்போ திடீர்னு லோ சுகர் வருதுன்னா அவங்க வந்து பழங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நம்மளோட கார்போஹைட்ரேட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுற பழங்கள்னு பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை, திராட்சை, கருப்பு திராட்சை, ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இமீடியட்டாகவே வந்து நம்மளுக்கு வந்து இமீடியட்டாக ஒரு கார்போஹைட்ரேட் சப்ளிமெண்ட் கொடுக்கறதுனால லோ சுகர்லேருந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக மீண்டு வந்துடலாம். அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லேருந்தும் நம்ம வந்து ரெக்கவரி ஆயிடலாம். இப்படி லோ சுகர்லாம் ஆனால் நம்ம வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ லோ சுகர் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் சொன்ன கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ நான் டயபெட்டிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான லோ சுகர்லாம் வரும். இப்போ ஹை சுகரோட லோ சுகர் வந்து மிகவும் ஆபத்து என்பதனால நம்ம ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கிட்டே சிம்டம்ஸ் ஏதாவது தெரிஞ்சால் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்குரிய எடுத்துக்கணும். அதுக்கு மேலேயும் அந்த 15-15 வந்து உங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னா இமிடியேட்டாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்கணும். இப்போ ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா லோ சுகருக்கு வந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க, இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்துடுவாங்க, நம்ம மெடிசன்ஸ் வந்து கொடுத்து சரி பண்ணலாம். ஆனால் ஹோமியோபதி மெடிசனை வந்து உங்களுக்கு லோ சுகர் அடிக்கடி வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி கையில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு அது ரெக்கவரி கிடைக்கும். இப்போ pancreatinum, natrum muriaticum, uranium nitricum, rhus tox, syzygium jambolanum, இந்த மாதிரி நிறைய மெடிசன் வந்து கார்சினியா, கரிக்கா பப்பாயா, இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ்லாம் லோ சுகருக்கு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எனக்கு இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு இப்போ உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் வருதுன்னா ஒரு 4 பில்ஸ் 5 பில்ஸ் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த லோ சுகர் வந்து இம்மீடியட்டாக ரெக்கவரி ஆகிடும். இந்த சிம்டம்ஸ்லாம் வந்துருச்சுன்னா நம்ம மனக்குழப்பம் எதுவுமே அடையாமல் நம்ம சரியான முறையில் நம்ம உடம்பை சீர பார்த்துக்கிட்டோம்னா மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.